அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம FinzoPay ஆப்பில் எப்படி கேஸ் பில் கட்டி கேஷ்பேக் சம்பாதிக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஷார்ட்டாக பிளான் டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம், சரிங்களா? அதாவது நம்ம FinzoPay application வந்து மூணு விதமான ப்ராஜெக்டை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து ரீசார்ஜ் அண்ட் பில் பேமெண்ட், அதாவது யூட்டிலிட்டி சர்வீஸ்னு சொல்லுவாங்க. மொத்தமாக டோட்டலாக ரீசார்ஜ் அண்ட் பில் பேமெண்ட் இந்த ப்ராஜெக்ட்டில் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், இபி பில் கட்டிக்கலாம், ஃபாஸ்டேக் கட்டிக்கலாம், கேஸ் பில் கட்டிக்கலாம். அது போஸ்ட் வேர்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க, ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த அஞ்சு சர்வீஸ் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி மொபைல் ரீசார்ஜ்லாம் பயன்படுத்தும் போது எவ்வளோ கேஷ்பேக் கிடைக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ரீமியம் பேக்கில் தான் இந்த கேஷ்பேக்கில் கிடைக்கும். ஸோ ப்ரீமியம் பேக்கில் தான் எண்ணற்ற பெனிஃபிட் கிடைக்குது, எண்ணற்ற லெவல் இன்கம் கிடைக்குது. ஸோ அதனால் நம்ம இதை பற்றி மட்டுமே பார்க்கலாம். ஸோ மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் அஞ்சு பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணால் அஞ்சு பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்குது. இபி பில் பண்ணால் ரெண்டு பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். ஃபாஸ்டாக் பே பண்ணால் ரெண்டு பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். கேஸ் பில் பண்ணால் ஒரு பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்குது. இது வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய பிளானுக்கு தகுந்த மாதிரி அந்த லிமிட் இருக்குது, மந்த்லி லிமிட்டு அன்லிமிட்டடாக பண்ணிக்கலாம். அதாவது லிமிட் வரைக்கும் ஒரு கேஷ்பேக். இந்தந்த பேக்கேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்தந்த பேக்கேஜில் எந்தெந்த லிமிட் கிடைக்கும் சொல்லி கீழே போட்டிருப்பேன். அந்தந்த லிமிட் வரைக்கும் நமக்கு அதிகமாக இந்த கேஷ்பேக்லாம் கிடைக்கும். ஸோ லிமிட் மேலே நம்ம பயன்படுத்தும் போது அன்லிமிட்டடாக நம்ம வந்து ரீசார்ஜ் இந்த பில் பேமெண்ட்லாம் பண்ணும்போது இந்த சார்ட் படி கிடைக்கும். இந்த சார்ட்டில் நீங்கள் எடுக்கக்கூடிய பிளானுக்கு தகுந்த மாதிரி அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணும்போது இப்போ ஐநூற்றொண்ணூறுவா பேக்கு அப்படின்னா ஆயிரம் ஆயிரரூவா லிமிட்டாக ஆயிரத்தி ஒன்று டு அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி அன்லிமிட்டடாக பண்ணும்போது அது ஒவ்வொரு பேக்கேஜும் கீழே போட்டிருப்போம் பாருங்கள். ஸோ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா பேக்கேஜ், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா பேக்கேஜ்லாம் லிமிட் தாண்டி பண்ணும்போது, அதான் அந்தந்த லிமிட்டு தாண்டி பண்ணும்போது இப்போ பெரிய பேக்கேஜ் எடுக்கிறீங்கன்னா பதினோராயிரத்தி எட்நூறுவா பேக்கேஜ் பத்தாயிரத்தி ஒன்று டு அன்லிமிட்டடாக நீங்கள் பண்ணும்போது இந்த கேஷ்பேக்லாம் கிடைக்கும். ஸோ மொபைலுக்கும் டிடிஎஸ்க்கும் ரெண்டு பர்சன்ட் கேஷ்பேக்கு, இபி பில்லுக்கு, ஃபாஸ்டேக்கு, கேஸ் பில்லுக்கெலாம் நமக்கு வந்து zero point five percent cashback அன்லிமிட்டடாக பண்ணிக்கலாம். யாருக்கு வேணால் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ரீசார்ஜ் தொழிலாகவே நீங்கள் பண்ணலாம். இது வந்து செல்ஃபாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கேஷ்பேக். இதை வச்சு நாம நல்லபடியாக டீம் மேக் பண்ணும்போது நான் ஒரு just two into two maths வச்சு சார்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பத் மாதம் மாதம் இதெல்லாம் சம்பாதிப்பீங்க. ஏன்னா இந்த இந்த லிமிட்லாம் எல்லா ஃபேமிலியிலும் பயன்படுத்துகிறாங்க. ஒரு மாபெரும் தொழில் வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இந்த தொழில் வாய்ப்பை ஒரு மினிமம் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கும்போது, மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு வேணால் கொடுக்கலாம் அன்லிமிட்டடாக, ஆனால் மினிமம் ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கும்போது இந்த சார்ட் பாருங்கள், மாதம் மாதம் இருபது லட்ச ரூபா பக்கம் சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒரே மாதத்தில் எல்லாமே மினிமம் ரெண்டு ரெஃபர்ன்றது ஒரே நாளில் பண்ண முடியும். அப்போது ஒன் மந்தில் டுவெண்ட்டி லெவல் ஃபில் ஆகும். மாதம் மாதம் இருபது லட்ச ரூபா இதுலேருந்தே கிடைக்கும், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. அற்புத வருமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த ரீசார்ஜை வச்சு நம்ம சம்பாதிக்க முடியும். இதை வச்சு செல்ஃபாகவும் ஏர்ன் பண்ண முடியும், டீம் கொடுத்தா அதிகமாகவும் ஏர்ன் பண்ண முடியும், சரிங்களா? டீம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே லட்சங்களை சம்பாதிப்பீங்க. இந்த சார்ட் வந்து பிஸ்னஸ் போனஸ். ஸோ பிஸ்னஸ் போனஸ்ன்றது நம்ம கீழே ஒரு நம்ம ஐநூறுரூவா பேக்லேயோ இல்லை ஆயிரரூவா பேக்லேயோ இல்லை பத்தாயிரரூவா பேக்லேயோ இல்லை இருபதாயிரரூவா பேக்லேயோ வந்து ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா ப்ரீமியம் பேக்கில், அந்த ஜாயின் பண்ணும்போது இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய ரெஃபரல் கமிஷன்ஸ், ஓகேவா? இது வந்து பாருங்கள், ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியும். அதே டூ இன்ட்டு டூ மேட்ரிக்ஸ் தான். நம்ம ஒன் டைம் தான் அந்த ரீசார்ஜுக்காக டீம் மேக் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரீமியம் மெம்பர் ஆகும்போது நமக்கு இதுவும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குது. ஸோ ஒரே வேலை தான், ரெண்டு விதமான டுவெண்ட்டி லெவல் இன்கம் கிடைக்குது. ஒன்று பிஸ்னஸ் போனஸ், ஒன்று டுவெண்ட்டி லெவல் ரீசார்ஜ் போனஸ். இது வந்து பிஸ்னஸ் போனஸ் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். வெறும் ஆயிரம் ரூபா பேக்கேஜ்க்கு இவ்வளோ கிடைக்குதுன்னா பெரிய பெரிய பேக்கில் வரும்போது எவ்வளோ கிடைக்கும் சிந்திச்சு பாருங்கள். இது வந்து டைரக்ட் செல்லிங் துறைங்க, வாழ்நாள் முழுக்க செயல்படக்கூடிய ஒரு துறை, ஓகேவா? பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துட்டாங்க. நம்ம பயன்படுத்திக்க வேண்டியது நம்ம கடமை.
அடுத்த ப்ராஜெக்ட்டு இ காமர்ஸ் ஷாப்பிங். இதுலேயே இதுக்குள்ளேயே ஷாப்பிங் சொல்லி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதில் wellness products, beauty products, fashion, அந்த ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து லான்ச் ஆகிட்டு இருக்கு. ஒன் பை ஒன் இப்போ தான் இதெல்லாம் லான்ச் ஆகுது. வெல்னஸில் நமக்கு ஒரு சப்ளிமெண்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட்லாம் கொடுக்குது. அந்த சப்ளிமெண்ட்டு உடலுக்கு ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்குது, நோய் நொடிகள்லாம் வராமல் பாதுகாத்துக்குது. ஸோ பியூட்டியில் அவகோடா நைட் க்ரீம்லாம் வந்திருக்கு. அது வந்து ஆயிரம் ரூபா ரேட்டு. நம்ம முகம் வந்து பொலிவாக மாறுது, ஒரு ஸ்டார் லுக்குக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. வெறும் அஞ்சு நாளில் ரிசல்ட் கிடைக்குதுங்க. அந்தளவுக்கு ஒரு பிராண்டடான ஒரு ப்ராடக்ட்டு, குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஒரிஜினல் ப்ராடக்ட் எல்லாமே ஒரிஜினலாக ரிசல்ட் தரக்கூடிய ப்ராஜெக்ட். ஃபேஷனில் ஃபின்சோபே லோகோவோட டிஷர்ட் வந்திருக்கு. அதை வாங்குறது மூலிமா நமக்கு எக்கச்சக்கமாக இன்கம் கிடைக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒவ்வொரு பேக்குக்கும் நமக்கு வந்து இது கிடைக்குதுங்க. அதாவது ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம வாங்குறோம், அதுக்கு செல்ஃப் கேஷ் போனஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் நம்ம டுவெண்ட்டி லெவல் இன்கம் இருக்குது. ஸோ நம்ம ஒரு வாட்டி தான் வேலை பண்ண போகிறோம். டூ இன்ட்டு டூ மேட்ரிக்ஸ்லையோ இல்லை டென் இன்ட்டு டென் மேட்ரிக்ஸ்லையோ டீம் கொடுக்க போகிறோம். எக்கச்சக்கமாக நமக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. சரிங்களா? இதுலேயும் டுவெண்ட்டி லெவல் இன்கம் இருக்குது, ஷாப்பிங்லேயும் டுவெண்ட்டி லெவல் இன்கம் இருக்குது. மூணாவது ப்ராஜெக்ட் வந்து tours and travels project. So நம்ம ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், பஸ் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், train ticket, international package, domestic package, hotel booking, car booking, food order, இதெல்லாமே பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து கம்மிங் சூன். இந்த இதுதான் கொண்டு வரல, கம்மிங் சூன். இப்போதைக்கு ஒரே ஒரு package, domestic package, Goa tour package மட்டும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுவா பேக்கெலாம் எடுத்தீங்க அப்படின்னா கோவா டூர் போகலாம். நமக்கு ரீசார்ஜ் லிமிட்டும் பத்தாயிரரூவா நமக்கு தராங்க. அதிகமாக நம்ம சம்பாதிக்கலாம். கோவா டூரும் கூட்டு போய் நமக்கு இது பண்ணி தராங்க மக்களே. இதே மாதிரி கம்யூனிட்டி க்ரோத் ஆக ஆக நிறைய விஷயங்கள் இதில் கொடுத்துருக்க விஷயங்கள் எல்லாமே கொண்டு வந்துருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஷார்ட்டாகவே நிறைய விஷயங்கள் தெளிவாக பேசணும். இப்போ வந்து நம்ம எப்படி கேஸ் பில் கட்டுறோன்னு பார்த்துடலாம் நம்ம அப்ளிகேஷனுக்குள்ள. சரிங்களா? கேஸ் பில் கட்டி கேஷ்பேக் எவ்வளோ கிடைக்குதுன்னு நான் காட்டுறேன்.
இந்த வீடியோவில் நம்ம ஃபின்சோப்பில் எப்படி கேஸ் பில் பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். ஸோ கேஸ் பில் கட்டினா கேஷ்பேக்கு, மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் கேஷ்பேக் கிடைக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷன் எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய அப்ளிகேஷன். இது ரீசார்ஜ் ஆப் மட்டும் கிடையாதுங்க, நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? கோடிகளில் நீங்கள் சம்பாதிக்க முடியும் நம்ம சொல்லித்தரதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா. ஸோ ஷாப்பிங் பண்ணிக்கலாம், டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக லான்ச் பண்ண போகிறாங்க. எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். மூணு விதமான ப்ராஜெக்ட்டு நம்ம ஃபின்சோபே ஆப்பில் இருக்குது. ஒரு லைஃப் செட்டில் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லாத சரியாக நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த சர்வீசஸ் எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய சர்வீசஸ், எல்லாருமே எடுப்பாங்க. இதில் ஒரு ப்ரீமியம் பேக்லாம் கட்டி வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நம்ம சம்பாதிக்க முடியும். டுவெண்ட்டி லெவல் ரீசார்ஜ் இன்கம் இருக்குது, டுவெண்ட்டி லெவல் ஷாப்பிங் போனஸ் இருக்குது, டுவெண்ட்டி லெவல் பிஸ்னஸ் போனஸ் இருக்குது. இந்த மாதிரி மூணு வகையான டுவெண்ட்டி லெவல் போனஸ்லாம் இருக்குது. மறுபடியும் அந்த ஃபைவ் எக்ஸ் ஏர்ன் பண்ணால் மறுபடியும் வந்து அந்த ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாலு விதமான டுவெண்ட்டி லெவல் இன்கம் இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி சிக்ஸ் டைப்ஸ் ஆஃப் ராயல்டி இன்கம்லாம் இருக்குது. ஸோ நம்ம வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்த்து வந்தீங்கன்னா எப்படிலாம் சம்பாதிக்கலாம், வீட்டில் உட்காந்தே சம்பாதிக்கலாங்க லட்சங்களில், அதுவும் மாதம் மாதம் இந்த அப்ளிகேஷனில் முடியும். நம்ம தமிழ்நாட்டு அப்ளிகேஷன் பாதுகாப்பாக நமக்கு வந்து வழி நடத்துகிறாங்க. ஆஃபீஸும் செய்யாவில் இருக்கு, போய் விசிட் பண்ணி பாருங்க, பார்த்துக்கலாம். அதை பற்றி வீடியோ நிறைய போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் ஃபுல் டீட்டெயில் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன், பாருங்க. ஓகேங்களா?
ஸோ இந்த வீடியோவில் எப்படி நம்ம கேஸ் பில் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸோ கேஸ் பில் பண்ணுறதுக்கு வழக்கம் போல் நம்ம ரீசார்ஜ் ரெக்வஸ்ட் கிளிக் பண்ணி நம்ம அமௌண்ட் லோட் பண்ணிக்கணும். இதை நான் கிளிக் பண்ணுற பாருங்க, இல்லை அமௌண்ட் லோட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதில் எப்படி லோட் பண்ணணும்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ மெத்தடில் போயிட்டு ஆன்லைனை கிளிக் பண்ணி நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஆன்லைன் அல்லது மேனுவலில் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம் கம்பெனிக்கு. ஸோ பண்ணிவிட்டு எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். ஓகேவா? ஸோ நான் எப்பவுமே ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணுவேன். டக்கு டக்குன்னு லோட் ஆகிடும், உடனடியாக லோட் ஆகும். ஆன்லைன் அதாவது இது கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா ஆன்லைன் மூடை கிளிக் பண்ணி நம்ம பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம லோட் பண்ண போகிறோம் அந்த அமௌண்ட்டை போட்டு இந்த கிளிக்கே இது போட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஸ்கேனர் வரும். அந்த ஸ்கேனருக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பேக்லாம் வரக்கூடாது, ஆட்டோமேட்டிக்காக அது வந்து க்ளோஸ் ஆகி பேமெண்ட் டைம்னு சொல்லி வந்துடும். ஓகேவா? ஸோ அதை பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம், எப்படி இபி பில் கட்டுறோம்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பேஜில் பார்த்துருங்க மக்களே. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த சர்வீசஸ்லாம் பயன்படுத்திக்க, இங்கே உள்ள இதெல்லாம் பயன்படுத்திக்க எங்கே லோட் பண்ணணும், இங்கே இந்த இடத்துல மணி லோட் பண்ணணும். ஓகேவா? ரீசார்ஜ் வார்டில் மணி லோட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இங்கே மணி லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இங்கே போயிட்டு கேஸ் பில்லுன்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேஸ் பில்லை நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ கேஸ் பில்லை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி வருங்க. ஸோ ஆப்ரேட்டர் நேம் பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ பாரத் பெட்ரோலியமா, இந்து அதாவது ஹெச்பி கேஸா, இந்தியன் ஆயிலான்னு கேட்டிருக்கோம். ஸோ பாரத்லேயே ரெண்டு வகை இருக்கும். ஒன்று வந்து வீட்டு கனெக்ஷனு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராக்கெட்லேயே போட்டிருப்பாங்க கமர்ஷியல் கடை பர்பஸ். ஓகேவா? ஸோ நீங்கள் எல்லாமே வீட்டு கனெக்ஷன் தான் பயன்படுத்த போறீங்க. வீட்டு கனெக்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்தியன் ஆயில்னா இந்தியன் ஆயில் கிளிக் பண்ணிக்கலாம், ஹெச்பினா ஹெச்பி கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கடை கேஸ் அந்த பாரத் பெட்ரோலியம் கமர்ஷியல் கனெக்ஷன் வச்சிருக்கவங்க அதை அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கரெக்டாக கிளிக் பண்ணணும், தப்பாக கிளிக் பண்ணிடக்கூடாது. ஸோ எல்லாமே வீட்டு கனெக்ஷன் தான் வச்சிருக்கோம். நான் வீட்டு கனெக்ஷன் மட்டும் சொல்லித்தரேன். ஓகேவா? ஸோ பாரத் பெட்ரோலியம் இப்போ வந்து நான் பண்ண போறேன், அதனால பாரத் பெட்ரோலியமா கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பாரத் பெட்ரோலியம்ல நீங்க புக் பண்ண உடனே நீங்க வந்து பண்ணிடணும். ஓகேவா? ஃபாஸ்ட்டாக டெலிவரி ஆகிடும். பாரத் பெட்ரோலியம் இன்னைக்கு புக் பண்றீங்க அப்படின்னா ரெண்டு நாள் டெலிவரி ஆகிடும். ஓகேவா? ஸோ அதனால நீங்க புக் பண்ண உடனே கேஸ் புக்கிங் பண்ணுவீங்க இல்லையா, புக் பண்ண உடனே வந்து நீங்க போட்டு வந்து பில் பண்ணிடணும், உங்களுக்கு வந்து போட்டு போயிடுவாங்க. ஓகேவா? ஸோ சைக்கிள் பாருங்க, சைக்கிளை கிளிக் பண்றேன். இங்க வந்து தமிழ்நாடும் செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ மொபைல் நம்பர் சப்ஸ்கிரிப்ஷன் ஐடின்னு போட்டிருக்கோம். இங்க வந்து கேஸ் கொடுத்தீங்க இல்லையா, அந்த கேஸுக்கு பாரத் பெட்ரோலியமுக்கு நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பர்ல இருந்தா நீங்க வந்து புக் பண்ணுவீங்க. ஸோ அந்த மொபைல் நம்பர் போடணும். ஓகேவா? இப்போ வந்து மொபைல் நம்பர் போடணுங்க. மொபைல் நம்பர் இந்த இடத்துல போட்டு கேஸ் அமௌண்ட்டை வந்து டேரக்டா போட்டுருங்க. வி பிளான்லாம் கொடுக்கக்கூடாது, சரியா? ஸோ என்ட்ரு அமௌண்ட்டை கேஸ் பில் அமௌண்ட்டை இங்க போட்டு எம்பின் போட்டு ரீசார்ஜ் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, நான் போடுறேன். இப்போ கேஸ் பில் எவ்வளோன்னு தெரியாது. இப்போ போடுற நம்பருக்கு கேஸ் பில் எவ்வளோன்னு தெரியாது. இப்போ ஆப்ல எப்படி வருதுன்னு நான் காட்டுறேன். இப்போ வந்து கேஸுக்கு கொடுத்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடுறேங்க. ஓகேவா? இப்போ போட்டேன். அதுக்கப்புறம் என்ட்ரு அமௌண்ட், என்ட்ரு அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியாது, அதனால ஏதோ ஒன்று நான் போடுறேன். ஓகேவா? எது வேணா போடலாம், ஆனால் இப்போ இரநூத்தம்பது மினிமம் போடுறேன். அப்போ எம்பின் போட்டு ரீசார்ஜ் சொல்லி கொடுக்குறேன்.
ஸோ எம்பின் போட்டாச்சு, ரீசார்ஜ் நவுன்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்க, லோட் ஆகும். லோட் ஆகிட்டு இப்போ ஆயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபா வந்து வாலெட்டில் இருக்குது. இப்போ நம்ம தப்பாக போட்டால் ஆகாது, இந்த மாதிரி தான் ஃபெயில்னு வரும். ஓகேவா? என்ன காட்டுது? பில் அமௌண்ட் மிஸ் மேட்ச். அதாவது நம்ம இங்கே பாருங்க, இங்கே காட்டிச்சு பாருங்க பில் அமௌண்ட்டு. இந்த மாதிரி காட்டினா இங்கே போட்டுக்கலாம். நான் முன்னாடி ட்ரை பண்ணேன், காட்டல. இப்போ இப்போ பாருங்க காட்டுது பார்த்தீங்களா? ஸோ பில் அமௌண்ட்டு தெரியலனா நம்ம ஆப்லேயே காட்டுது. ஸோ நம்ம புக் பண்ணிடணும். புக் பண்ணி ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கூட நீங்கள் வந்து இது பண்ணிடணும். ரொம்ப லேட் பண்ணினா உங்களுக்கு டெலிவரியே ஆகிடும். டெலிவரி ஆன வாட்டி அவன் கேஷ் ஆன் பில் போட்ட வாட்டி உங்களுக்கு வந்து கட்ட முடியாது. இப்போ பாருங்க, பில்லு போட்டாங்க, பில் அமௌண்ட் வந்து தொள்ளாயிரத்தி நாலு ரூபா காட்டுது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து லோட் பண்ணி வச்சிருக்கோம், அதிகமாக லோட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் ரீசார்ஜ் வாலெட்ல எவ்வளோ லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம அமௌண்ட் என்ன இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட் வந்து ஃபில் பண்ணோம். ஸோ ஆப்ரேட்டர் நேமு கிளிக் பண்ணிக்கலாம். பாரத் பெட்ரோலியம் சைக்கிள் வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணியாச்சு. இங்கே மொபைல் நம்பர் நம்ம வந்து போட்டாச்சு. கண்டினியூஸாக அடிக்கணும், முன்னாடி பின்னாடி ஸ்பேஸ் விடக்கூடாது, நடுவில் கேப் விடக்கூடாது, அவ்வளோதான். கண்டினியூ கண்டினியூஸாக பத்து நம்பர்ஸ் கண்டினியூஸாக அடிக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே அமௌண்ட் வந்து இப்போ காட்டுச்சு இல்லையா, தொள்ளாயிரத்தி நாலு ரூபா காட்டுச்சு. இப்போ நான் தொள்ளாயிரத்தி நாலு ரூபா போடுறேங்க, அவ்வளோதான். சிம்பிளாக வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். தொள்ளாயிரத்தி நாலு ரூபா. ஓகேவா? எம்பின் வந்து போட்டு இப்போ ரீசார்ஜ் சொல்லி கொடுக்குறேன். எல்லாமே போட்டாச்சு. கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ரீசார்ஜ் சொல்லி கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, லோட் ஆகிட்டு நமக்கு கேஸ் பில் கட்டினதுக்கூடான கேஷ் பேக் வந்து வரும். பார்த்தீங்களா? சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க இதை. சரிங்களா? அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தான். அந்த அமௌண்ட் லோட் பண்ணிட்டு ரீசார்ஜ் வாலெட்டில் லோட் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு அந்த கேஸ் பில்லை கிளிக் பண்ணி இந்த மாதிரி பண்ண போகிறீங்க. உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ கேஷ்பேக் கிடைச்சிருக்கு, தொள்ளாயிரத்தி நாலு ரூபா, ஒம்பது ரூபா கேஷ்பேக் கிடைச்சிருக்கு.
ஸோ நம்ம இப்போது கேஸ் பில் கட்டிட்டு வந்துட்டோம், ஹோம் பேஜுக்கு வந்துட்டோம் இல்லைங்களா? இப்போ இன்கமில் பாருங்கள், இங்கே செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஆட் ஆயிருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து ரீசார்ஜ் செல்ஃப் போனஸில் இங்கே பாருங்கள் ஏரோ மார்க் இருக்கா, அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் செல்ஃபாக பண்ணுறீங்கன்னா செல்ஃபில் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள் ஒன்பது ரூபா. இப்போ லாஸ்ட்டாக வந்து தொள்ளாயிரத்தி நாலு ரூபா நான் சென்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி டேட்டில் ஒன்பது ரூபா ஆட் ஆயிருக்கு. இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இது வந்து இன்கம் வாலெட்டில் வந்து ஆட் ஆகிடும் நமக்கு. ஸோ இப்போ பேக் வந்துடுறேன், ஹோம் பேஜ் வந்துடுறேன். இது வந்து நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோம்னு சொல்லி இந்த இதில் காட்டிகிட்டு இருக்கோம். எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம இதில் பார்த்துக்கலாம். நம்ம அவைலபிள் பேலன்ஸ்லாம் இந்த வாலெட் டீட்டெயில்ஸில் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே பாருங்க, கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து நமக்கு இன்கம் வாலெட்டில் வந்து ஆட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இதில் வந்து எவ்வளோ அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி எல்லா வாலெட்லையும் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். இப்போ ரீசார்ஜ் வாலெட்டில் எட்நூற்றி நாலு ரூபா நான் அவைலபிளாக வச்சுருக்கேன். ஓகேவா? அந்த மாதிரி. ஸோ ஃபண்டு வாலெட்டில் எதுவும் லோட் பண்ணல. ஸோ அவைலபிள் பேலன்ஸில் அதை காட்டிகிட்டு இருக்கோம். நம்ம எந்த இன்கம் ஏர்ன் பண்ணாலும் நம்ம இன்கம் வாலெட்டில் இங்கே அவைலபிள் பேலன்ஸில் காட்டிட்டோம். இங்கே ஐநூறுரூவா வந்தோடனே நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஐநூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்தோடனே விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நல்லா டீம் எடுத்தீங்க அப்படின்னா இருபது லெவல் இன்கம் மூலியமாக வேறு லெவலில் சம்பாதிக்கலாம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோலாம் அப்டேட்டாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மேலும் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன். ஃபுல் டீட்டெயில் வரும். அந்த லிங்கில் கிளிக் பண்ணி பாருங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.